ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகையை பற்றி நம்ம பெருசாக வந்து காசிப்பில் பேசுனதே கிடையாது. ஆனால் இந்த நடிகையை பற்றி பேசுறதுக்கு நிறையவே இருக்குது. அது வேற யாரும் கிடையாது, நடிகை சோபனா. ஐம்பத்தி மூணு வயசாகுது இப்போ. இந்த வயசுலையுமே வந்து டிரான்ஸ்பரண்டான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த வயசுல போட வேண்டிய ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடையை இருந்தாலுமே என்ன நல்லா தானே இருக்குது, அதிலெல்லாம் அவங்க அவங்க இஷ்டம், அவங்களுடைய உடம்பை வந்து காட்டுறாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்களும் பேச தான் செய்கிறாங்க. ஸோ இப்போ என்ன விஷயம்னா, ஐம்பத்தி மூணு வயசுல இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தன்னுடைய இடை அழகும் இடை குழி அழகும் வந்து சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க தன்னுடைய ரசிகர்களுக்காகவும். என்னாலையும் வந்து எனக்கும் வந்து இன்னும் வந்து கவர்ச்சிகரமான உடல் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற விதமாக அவங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து இப்போ இருக்குது ஐம்பது வயசை தாண்டியும். ஸோ அதுதான் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரக்கூடிய நடிகைகளில் நடிகை சோபனாவும் ஒருத்தர். சினிமா நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞரும் வந்து இவர். ஸோ இந்த நிலையில தன்னுடைய ஐம்பது வயதுக்கு அப்புறமா வந்து திருமணத்துக்கு மீதான அந்த நாட்டம் வந்து கிடையவே கிடையாது. கல்யாணம் செஞ்சுக்கிறதுல மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவு வந்திருக்காரு. தன்னுடைய அந்த பணியாற்றும் சக பரதநாட்டிய கலைஞர் ஒருவர் இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இந்த நியூஸும் வந்து வெளியே வந்துச்சு. ஆனா அதெல்லாம் வந்து எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி நாளடைவில் வந்து நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ கல்யாணமே செய்யவில்லை அப்படின்னாலுமே கூட தனக்கு ஒரு துணையை வேணும் அப்படின்றதால ஒரு பெண் குழந்தையை வந்து தத்தெடுத்து வளர்ந்துட்டு இருக்காரு, வளர்த்து வந்துட்டு இருக்காரு. ஸோ எழுபதாம் ஆண்டு பிறந்த நடிகை எண்பத்தி நாலுல மலையாள நடிகையா வந்து அறிமுகமானாரு. அதாவது தன்னுடைய பதினாலு வயதிலேயே வந்து சினிமால வந்து காலடி எடுத்து வச்சிட்டாரு நடிகை சோபனா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நடிகர் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் கூட வந்து ஜோடி போட்டு நடிச்சு ரொம்பவே பிரபலமாயிட்டாரு. மெல்ல மெல்ல வந்து நடிப்புல இருந்து விலகி அவருடைய அந்த டான்ஸ் ஸ்கூலை வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ கல்யாணமே வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வர்றதுக்கான காரணம் வந்து திரைத்துறையில அவர் பணியாற்றும் போது ஏகப்பட்ட பேருடைய அட்ஜஸ்ட்மெண்ட், அப்புறம் வந்து ஆண்கள் எல்லாமே வந்து இப்படிதான் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மை வந்து வந்துடுச்சு. ஸோ நடிகை நக்மாக்கு ஏற்பட்ட விஷயம் தான் வந்து நடிகை சோபனாவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து அந்த வெறுப்பின் காரணமா கல்யாணமே வேணாம், சினிமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு குழந்தைய வந்து தத்தெடுத்துட்டு அவர் கூட சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. ஸோ இவர் பிரபல நடிகை பத்மினியின் ஒரு ரிலேஷன் அப்படின்னு சொல்லலாம். இது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். எண்பதுகளில் துவங்கிய சினிமாவில் ஹீரோயினாக பல படங்களை நடித்த இவர் தன்னுடைய இணைய பக்கங்கள் ஆக்டிவாகவும் வலம் வந்துட்டு இருக்காரு இன்ஸ்டாகிராம்லலாம். ஸோ இவர் சமீப காலமாக வந்து எங்கே போனாலும் தன்னுடைய உடல் அழகை வந்து எல்லாருக்குமே வந்து வெளியே காட்டிட்டு தான் இருக்காரு. பரதநாட்டிய கலைஞர் இருக்கக்கூடிய இவர் ஸோ தன்னுடைய உடல் அமைப்பை வந்து கரெக்டாக ஃபிட்டாக வச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து எனக்கிட்ட இருக்கு நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து தன்னுடைய இடை அழகை வந்து கணக்கச்சிதமாக எந்த பகுதி தெரியணும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து காட்டிட்டு இருக்காரு. அதுதான் வந்து இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணம் இதுதான், இவருடைய அழகை வந்து ரசிக்கிறதுக்கு. ஸோ இவரும் வந்து தன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு விருந்து கொடுத்துட்டு தான் இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ நம்ம சேனல் இந்த வீடியோஸ்லேயே வந்து நிறைய ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? ஸோ பயங்கர இந்த வயசுல வந்து சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அந்த குழி. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.